கிராமப்புற வங்கிகளில் பதிமூணாயிரத்தி இருநூத்தி பதினேழு காலிப்பணியிடங்கள் செம அறிவிப்பு,டிகிரி முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். தேசிய அளவில் கிராமப்புற வங்கிகளில் காலியாக உள்ள பதிமூணாயிரத்தி இருநூத்தி பதினேழு பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதில் தமிழ்நாட்டில் மட்டும் அறுநூத்தி எண்பத்தி எட்டு காலிப்பணியிடங்கள் உள்ளன. தேசிய அளவில் உள்ள இருபத்தி எட்டு மாநிலங்களின் ரீஜனல் ரூரல் பேங்க்ஸில் கீழ்கண்ட பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. குரூப் பி அலுவலக உதவியாளர் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பணியிடங்கள். குரூப் ஏ அதிகாரி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு பணியிடங்கள். அதிகாரி ஸ்கேல் டூ ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு பணியிடங்கள். அதிகாரி ஸ்கேல் த்ரீ நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பணியிடங்கள். வயது வரம்பு: அலுவலக உதவியாளர் பல பதவிக்கு பதினெட்டு முதல் இருபத்தி எட்டு வரை இருக்க வேண்டும். அதிகாரி பதவியில் ஸ்கேல் ஒன் பணியிடங்களுக்கு பதினெட்டு முதல் முப்பது வரை இருக்கலாம். அதிகாரி பதவியில் ஸ்கேல் டூ பணியிடங்களுக்கு இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி ரெண்டு வயது வரை இருக்கலாம். அதிகாரி பதவியில் ஸ்கேல் த்ரீ பதவிக்கு இருபத்தி ஒன்று முதல் நாற்பது வயது வரை இருக்கலாம். மத்திய அரசு விதிமுறைகளின்படி வயது வரம்பில் தளர்வு உள்ளது. கல்வித் தகுதி: அலுவலக உதவியாளர் பதவிக்கு ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் டிகிரி முடித்திருக்க வேண்டும். மேலும் தமிழ்நாட்டில் உள்ள பணியிடங்களுக்கு தமிழ் தெரிந்திருக்க வேண்டும். கணினி திறன் தேவை. அனுபவம் தேவையில்லை. அதிகாரி ஸ்கேல் ஒன் ஏதாவது ஒரு பாடத்தில் டிகிரி முடித்திருக்க வேண்டும். தமிழ் மற்றும் கணினி திறன் அவசியம். இருப்பினும் வேளாண் சார்ந்த படிப்புகள், தகவல் தொழில்நுட்பம், மேனேஜ்மெண்ட், சட்டம், பொருளாதாரம் மற்றும் கணக்கியல் படித்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். அனுபவம் அவசியமில்லை. அதிகாரி ஸ்கேல் த்ரீ பதவி ஒரு டிகிரியுடன் இரண்டு ஆண்டுகள் வங்கி அல்லது நிதி சார்ந்த நிறுவன அனுபவம் தேவை. வங்கி, நிதி, வேளாண், கூட்டுறவு, தகவல் தொழில்நுட்பம், மேனேஜ்மெண்ட், சட்டம், பொருளாதாரம் மற்றும் கணக்கியல் பாடப்பிரிவுகள் கொண்ட படித்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். சி ஏ, சட்டம், எம் பி ஏ, மார்க்கெட்டிங், விவசாயம் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். துறை சார்ந்த பிரிவுகளில் உள்ள இடங்களுக்கு எலக்ட்ரிக்கல் கம்யூனிகேஷன், கணினி அறிவியல், தகவல் தொழில்நுட்பம் அல்லது நிகரான பட்டப்படிப்பில் ஐம்பது சதவீதம் மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஒரு ஆண்டு அனுபவம் தேவை. சி ஏ, சட்டம், எம் பி ஏ, மார்க்கெட்டிங், விவசாயம் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். அதிகாரி ஸ்கேல் த்ரீ பதவி ஏதேனும் ஒரு பட்டப்படிப்புடன் ஐந்து ஆண்டு அனுபவம் தேவை. தேர்வு செய்யப்படும் முறை: அலுவலக உதவியாளர் பதவிக்கு முதல்நிலை மற்றும் முதன்மை தேர்வு நடத்தப்படும். அதிகாரி ஸ்கேல் ஒன் பதவிக்கு முதல்நிலை, முதன்மை மற்றும் நேர்காணல் நடத்தப்படும். அதிகாரி ஸ்கேல் டூ, ஸ்கேல் த்ரீ பதவிக்கு ஒரே கட்ட ஆன்லைன் எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்காணல் நடத்தப்படும். விண்ணப்பிக்கும் முறை: இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் W W W dot I B P S dot in என்ற இணையதளத்தில் ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகும்.